தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்கும் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினாறாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். என்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்று முன்தினம் ஆறு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் என்றும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் குறித்து விரைவில் தகவல்கள் வெளியிடப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. சுகாதார அமைச்சரும் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை தெரிவித்தார். மதுபான சாலைகளுக்கான அனுமதி வழங்கும் போது இரண்டு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதன்படி முதலில் விலை மனுதாரர்கள் தெரிவு செய்தல் மற்றும் விலை மனுக்கள் கிடைத்த பின்னர் அரசாங்கத்தினால் பின்பற்றப்படும் வழிமுறைகளுக்கு அமைய அனுமதி வழங்கப்படும். விலை மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னர் முறையான நிலையான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளதா, தூரத்திற்கு அமைய அந்த பகுதியில் மதுபான சாலை அமைக்க முடியுமா என்பது குறித்து ஆராயப்பட்டு மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கப்படும். அதன்படி அரசு அதிகாரிகளினால் இந்த விடயங்களில் எவ்வித தவறும் ஏற்படவில்லை என்று நிதி அமைச்சின் செயலாளரினால் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். எனினும் விலை மனுதாரர்களை தெரிவு செய்யப்படும் போது ஏற்பட்டுள்ள மோசடி குறித்து அரசாங்கம் பட்டியல் ஒன்றை வெளியிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கு அமைய விலை மனுதாரர்களை தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடையவர்களின் தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தற்போது சுமார் முன்னூற்றி ஐம்பது வகையான மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய அவுடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்காலத்தில் சுமார் இருநூற்றி ஐம்பது வகையான மருந்துகளின் விலை ஒழுங்குபடுத்தப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. சிறுவர் நோய்கள், இருதய நோய்கள், புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல நோய்களுக்காக ஒழுங்குபடுத்தப்படும் மருந்துகளின் விலையே இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. இதில் சில மருந்துகளின் விலை ஐம்பது சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய அவுடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி மருந்துகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச விலையை மீறி அவற்றை விற்பனை செய்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்பொழுது வழங்கப்படுகின்ற நாள் சம்பளம் போதாது என்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் தனியார் வானொலியொன்றின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டாலும் அது போதாது. மலையக மக்கள் அனைத்து வழிகளிலுமேயே முடக்கப்பட்டுள்ள மக்களாகவே வாழ்ந்து வருகின்றனர். எமது ஆட்சியில் மலையக மக்களுக்கு விடிவு கிடைக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டில் வடக்கு கிழக்கு மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பேச்சாளரும் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ் எம் மரைக்கர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக அரசு சம்பள அதிகரிப்பு வழங்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்ப்பு இல்லை, அதனை நாம் ஆதரிக்கின்றோம். அதேபோல வடக்கு கிழக்கு மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி அவசியமற்ற நிலைப்பாட்டிலும் எமது கட்சி உறுதியாக உள்ளது. வடக்கு கிழக்கு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு முன்வைக்கப்படவில்லை. ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் உரையாற்றுகின்றாரா என்று எனக்கு தோன்றியது. அரச நிறுவனங்களை மறுசீரமைக்க நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் யோசனைகளை வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்துள்ளதாக தெரிவித்தார் ஐக்கிய மக்கள் சக்தியின் பேச்சாளரும் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ் எம் மரேக்கர். நான் அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக் கொள்ள மாட்டேன். எனினும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு எனது ஆதரவு வழங்கப்படும். இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றன. இந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாரில்லை. இந்த நாட்டை மேற்படி தரப்பினரே மாறி மாறி ஆட்சி செய்தன. அந்த கால பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியவில்லை. இவர்கள் இனி என்ன செய்ய போகின்றனர் என்றும் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஒன்பது மாகாண சபைகளுக்கும் தேர்தலை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு அஞ்சுகின்றது என்று முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அடியோடு நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகையில், அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளும் கட்சியே வெற்றி நடை போடும். எதிரணிகள் மண் கவ்வும். தேசிய மக்கள் சக்தி அரசு கவிழாது. மக்கள் சக்தி எமக்கு இருக்கின்றது என்றார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டிருந்தாலும் தேர்தல் முறைமை தொடர்பில் குழப்பம் நீடிக்கின்றது. தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் முறைமை தொடர்பில் நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்காக பிரதமர் தலைமையில் குழு ஒன்றை அமைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்க ஊழியர்கள் மீது கடுமையான அடக்குமுறையில் அனுர அரசு ஈடுபட்டு வருகின்றது என்று குற்றம் சாட்டியுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்த காலகட்டம் சவாலானது என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இலங்கை போலீஸ் துறை முற்றிலும் அரசியல்மயமாக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு சரிந்துவிட்டது. அரசால் விதிக்கப்பட்ட அதிக வரி சுமையால் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். இந்த அரசால் அநீதி இழைக்கப்பட்டதாக உணரும் அனைவரையும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்க்கட்சியின் பேரணியில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இது யாரையும் ராயாவாக்கும் போராட்டம் அல்ல, மாறாக மக்கள் சார்பாக அரசு தனது வாக்குறுதிகளை நிறைவேற்ற செய்யும் போராட்டம் என தெரிவித்தார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
வெளிநாட்டு மாணவர்களின் கல்வி கட்டணத்தின் மீது விதிக்கப்படவுள்ள புதிய வரி தொடர்பில் பிரித்தானியாவின் முன்னணி பல்கலைக்கழகம் ஒன்றின் துணைவேந்தர் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இது தவறான கொள்கை எனவும் கல்வித்துறையை பாதிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரித்தானியாவின் நீண்டகால நலன்களுக்கு உகந்தது அல்ல என்றும் துணைவேந்தர் விமர்சித்துள்ளார். அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள் நிர்வாக தாக்குதலுக்கு உள்ளாகும் நிலையில் சர்வதேச மாணவர்களுக்கான உலகளவிய இலக்காக பிரித்தானியா மாறுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு என அவர் சுட்டிக்காட்டினார். ஆறு சதவீதம் வரி விதிக்கப்பட்டால் பிரித்தானியாவில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு ஆண்டுக்கு அறுநூறு மில்லியன் யூரோவுக்கு அதிகமாக செலவாகும் என்றும் மான்செஸ்டர் பல்கலைக்கழகம் போன்ற முன்னணி நிறுவனங்கள் இதனால் குறிப்பாக பாதிக்கப்படும் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த செலவை ஈடு செய்ய இருக்கும் நிதியை கொண்டே சமாளிக்க வேண்டி இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பல பல்கலைக்கழகங்கள் நிதி சிக்கலில் தத்தளிக்கும் இந்த நேரத்தில் இது மிகவும் கடினமான சூழலை உருவாக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். இந்த வரியின் மூலம் கிடைக்கும் வருமானம் ஏழை மாணவர்களுக்கான பராமரிப்பு மானியங்களை மீண்டும் வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் என்றும் அரசாங்கம் கூறியுள்ளது. பிரித்தானியாவின் உயர்கல்வித்துறை கடுமையான நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறது. பணவீக்கம் காரணமாக உள்நாட்டு மாணவர்களின் கல்வி கட்டண வருமானம் குறைந்ததால் ஏற்பட்ட பற்றாக்குறையை சமாளிக்க பல்கலைக்கழகங்கள் அதிக கட்டணம் செலுத்தும் சர்வதேச மாணவர்களை நம்பியிருந்தன. ஆனால் அண்மைய குடியேற்றம் மற்றும் விசா மாற்றங்கள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை வீழ்ச்சி அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஆந்திரா மாநிலம் விஜயநகரம் மாவட்டம் கரிவிடி மண்டலம் கோனூரில் நேற்று முன்தினம் இரவு வீடு ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. குறித்த தீ விபத்தில் ஒரு வீடும் வீட்டுக்கு அருகே இருந்த மூன்று குடிசைகளும் முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து தொடர்பில் காவல்துறையினர் தெரிவித்துள்ளதாவது, தீ விபத்து ஏற்பட்ட வீட்டில் விளக்கேற்றி அதை வீட்டின் மேற்தளத்தில் வைத்துள்ளதாகவும் அந்த விளக்கின் மேல் பகுதியில் தூக்கி செல்லும் வகையில் கம்பி இருந்ததாகவும் அந்த விளக்கை காகம் ஒன்று தூக்கி செல்லும் போது அந்த வீட்டின் மீது விழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் குறித்த வீடு மற்றும் மூன்று குடிசைகளும் தீப்பிடித்து எரிந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் குத்தகை விவசாயி ஒருவரின் வீடு தீக்கிரையாகியுள்ளதாகவும் கடனாக வாங்கி வைத்திருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகள் என்பன தீக்கிரையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவு காரணமாக இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருபத்தொரு பேர் காணாமல் போயுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.